கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நான் உங்க ஷாம் பேசுறேன். இன்னைக்கு நான் சொல்ல போற வசனம் பார்த்தீங்கன்னா, பைபிள்ல இருந்த சங்கீதம் 107:1. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவன் 2 மாதங்களை ஆசீர்வதித்து 3வது மாதத்தை காணும்படி செய்திருக்கிறார். அவருடைய கிருபை பார்த்தீங்கன்னா எல்லா நேரத்திலையும் நமக்கு, நம்ம எந்த சூழ்நிலையில இருந்தாலும் அவருடைய கிருபை இரக்கம் நம்மை தொடர்ந்திருக்கிறது, தொடரப்போகிறது. அதனால இந்த புதிய மாதத்தை காணும்படி செய்த நம்மளுடைய தேவனுக்கு நம்ம நன்றி செலுத்துவோம். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் நமக்கு ஆரோக்கியத்தையும் ஐஸ்வர்யத்தையும் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் கொடுத்து கிருபையின் மாதமாக
ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன்.